ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 54 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பண்ணை வீட்டோட ஈரோடு மாவட்டத்தில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் நம்ம சிறுவலூர்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க நிலம். 1 ஏக்கர் 54 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா 2 BHK வீடு ஒன்று இருக்குங்க. 2 படுக்கை அறைகளை கொண்ட கிழக்கு பார்த்த வீடுங்க. முக்கியமாக சொல்லணுன்னா நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த நிலம்ங்க. 1 ஏக்கர் 54 சென்ட் மொத்தமாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க. நம்ம நிலத்தை சுற்றியும் ஃபென்சிங் போட்டு மெயினில் கேட்டு போட்டிருக்காங்க. நம்ம நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா தனி போர் இருக்குங்க. 10 HP free service ஓட வந்துருங்க. நல்ல செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றி எல்லாம் விவசாய பூமி தாங்க. 365 நாட்களும் நீர் கிடைக்கக்கூடிய நிலம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நல்ல அருமையான விவசாய நிலம்ங்க. நல்ல அருமையான தண்ணீர் கிடைக்கக்கூடிய பசுமையான பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. பண்ணை வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தமாக 1 ஏக்கர் 54 சென்ட் பூமிங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 54 சென்ட்டுக்கு 1,54,00,000 ரூபா வருங்க. நிலத்தில் ஒரு தனி சர்வீஸு, தனி போர் இருக்குங்க. நிலத்துக்கு விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க. இவங்க சொல்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,54,00,000 ரூபாங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.